திடீர்னு அது லவ் பண்ணிட்டு பிள்ளைகள்லாம் புத்தி மாறி தெரியுங்கள். அவங்களை நம் பேச்சை இழுக்க செய்வது எப்படி? இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு தடவை நூற்றி எட்டு தடவை எவ்வளோ வேணும்னாலும் சொல்லுங்க. உங்கள் இரண்டு பேர்த்துக்கும் சண்டை சச்சரவு வராது, ஒற்றுமை ஏற்படும், சர்வலோகம் வசமாகும். ஹரி ஓம் ஸ்ரீ ஓம். உலகை தோண்டியிருக்கும் அனைத்து மகான்களுக்கும் கோடான கோடி நமஸ்காரம். இப்பொழுது நாம் வீட்டில் தொழிற்சாரம், வியாபாரம், உத்தியோகத்தில் அனைத்து பேர்களும் அனைத்து மக்களும் ஜனம் வசியம் செய்வது எப்படி, சர்வலோகம் வசியம் பற்றி நாம் பேசுவோம். சரிங்களா? கல்வியில், அதாவது வீட்டிலிருந்து போவோம். கணவன் மனைவி வசியம், வசியம்னா ஒற்றுமை. அதுக்கு அடுத்தபடியாக குழந்தைகள் நம்ம பேச்சை கேட்க வேண்டும். தகாத குழந்தையெல்லாம் நல்லா படிக்க வச்சுருப்போம். திடீர்னு அது லவ் பண்ணிட்டு பிள்ளைகள்லாம் புத்தி மாறி தெரியுங்கள். அவங்களை நம் பேச்சை இழுக்க செய்வது எப்படி, தொழில் வசியம் செய்வது எப்படி, வியாபார ஸ்தலத்தில் மக்களை வசியம் செய்வது எப்படி, எதிரிகளை வசியம் செய்வது எப்படி, சத்துருக்களை அனைத்தும் நாசம் செய்து எண்ணங்களை நாசம் செய்து வசியம் செய்வது எப்படி, அதுக்கு அடுத்தபடியாக பணம் லட்சுமி கடாட்சங்கள் வசியம் செய்வது எப்படி, இப்படி வசியம் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். சரிங்களா? அப்போ தொழில், வியாபாரம், உத்தியோகம், கணவன் மனைவி அனைத்திற்கும் ஒரு மூலிகை முறை சொல்லுகிறேன். வீட்டிலே இருக்கும், நமக்கு தெரியாது. அகஸ்தியரே சொல்வார், உன்னை சுற்றி வீட்டை சுற்றி காலை எத்தி கொண்டு போவாய் உன் உலகம் வசியம் செய்வதற்கான மூலிகைன்னு சொல்லுவார். ஒரு பாடலே பாடியிருக்கிறார். அப்போ போகர், அதாவது அகஸ்தியர் பன்னிரெண்டாயிரத்தில் பார்த்தீங்கன்னா இருக்கும். அப்போ நாம் இந்த வீட்டில் இருக்கக்கூடிய மூலிகை, அதை கடச்சரக்குன்னு சொல்லுவோம் சித்தாவில். நாட்டு நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும், கடையிலே கிடைக்கும். நாம் அன்றன்றாடு சில காரியத்திற்காக சில தேவைக்காக உணவில் சேர்ப்போம். சரிங்களா? அப்போ கிராம்பு, ஜாதிக்காய், ஜாதிப்பத்திரி, நல்லா கேட்டுங்க. கிராம்பு, ஜாதிக்காய், ஜாதிப்பத்திரி. கிராம்பு, கிராம்பு அது எவ்வளோ எடுத்துக்கிறீங்க? இருபத்தஞ்சு கிராம்பு எடுத்துக்குங்க. ஜாதிக்காய் மூணு காய் எடுத்துக்குங்க. ஜாதி பத்திரி அதில் ஒரு இருபத்தஞ்சு கிராம். இது எல்லாமே போத வஸ்து மாதிரியே தான் இருக்கும். அளவுக்கு மீறி சாப்பிட்டோம்னா தூக்கம் வரும். ஆனால் இந்த இந்த மூணு மூலிகைகளை வச்சு நாம் வசம் செய்வதற்கான என்ன முறை அப்படின்னு பார்ப்போம். இந்த மூணு மூலிகை சம அளவு எடுத்துக்கொள்ளுங்கள். சரிங்களா? சம அளவு எடுத்துக்கணும். நல்லா எடுத்து என்ன செய்யணும்? லேசாக பொன் வறுவலாக வறுக்கணும். எதில்? மண் சட்டி.
மண் சட்டி உங்களுக்கு கிடைக்கும். இல்லை நான் திடீர்னு எங்கே போகிறது மண் சட்டி, அது கூட இது இல்லை முடியலையே அப்படின்னா வீட்டில் இரும்பு சட்டி, இரும்பு சட்டி அதாவது ஈயச்சட்டியில் வறுத்துடாதீங்க, சரியா? அப்போ நான் இரும்பு சட்டி அல்ல மண் சட்டியில் லைட்டாக இது எல்லாத்தையும் சேர்த்து உள்ளே போட்டு லைட்டாக வறுக்கணும். பொன் வறுவலாக வறுக்கணும். வறுக்கும் பொழுது சுத்தமான நெய், பசு நெய், இந்த மாதிரி நெய், பசு நெய், இந்த நெய்யை என்ன செய்ய வேண்டும், கொஞ்சம் எடுத்து, அதாவது எல்லாம் சேர்த்து நூறு நூறு கிராம், அப்போ எழுபத்தஞ்சு கிராம் வருது வச்சுக்கலாம். நூறு கிராம் அல்ல எழுபத்தஞ்சு கிராம், இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி இருபத்தஞ்சு மூணு சேர்த்து எழுபத்தஞ்சு கிராம் வருது. அப்போ இது என்ன செய்யணும், அரை டீஸ்பூன் கொஞ்சம் கம்மியாக தான் போடணும், ரொம்ப போட்டுறாதீங்க, ஏற்கனவே எண்ணெய் சத்து, சரிங்களா? ஏன்னா ஜாதிக்காய் வந்து இடிக்கும் போது பிசு பிசு பிடிக்கும். அதனால் அது என்ன செய்யணும், கொஞ்சம் லைட்டாக போட்டு அந்த சட்டியில் விட்டுறணும். லைட்டாக வச்சு இந்த மூலியெல்லாம் அதில் போட்டு என்ன செய்யணும், லைட்டாக வறுக்கணும். பொன் வறுவலாக கடலைப்பருப்பு வறுப்பீங்களா, அது போல் லைட்டாக பொன் வறு, கருகக்கூடாது. பேசிக்கிட்டு போன் வருச்சு போன் வறுத்தா ஒன்றும் ஆகாது, கரெக்டாக வறுக்கணும். வறுக்கும் போது ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் சர்வதனமே சர்வஜனமே சர்வலோகமே வசி வசி நமக அப்படி சொல்லிட்டு வறுக்கிறீங்க, சரியா? ஓம் ஸ்ரீம் க்ரீம் ஸ்ரீம் சர்வதனமே சர்வஜனமே சர்வலோகமே வசி வசி நமக. இது இப்படி வறுத்து வறுக்கணும். வறுக்க போகும்போது போகணும் அது இதுவும் வறுத்துடாதீங்க, முக்கியமாக சொல்லிட்டேன், கருவக்கூடாது. கரெக்டாக பார்த்து வறுத்துருங்கோ. வறுத்து எடுத்து டக்குன்னு எடுத்து வச்சிடணும். ஸோ கொஞ்சம் சூடேறினாவே போதும், ஒரு மாதிரி சுமல் வரும், ரொம்ப விட்டுறக்கூடாது. எடுத்து வச்சு பரப்பி ஆற விட்டுட்டு கழுவத்தில் விட்டு நல்லா அரைக்கணும். சில பேர் அம்மியில் அரைக்கலாம், உங்களை எப்படி வேணுமா போட்டுக்கோங்க. சில பேர் அர்ஜென்ட்டுக்கு மிக்சியில் கூட போட்டுக்கோங்க, யாரும் கேட்காத அதிகமாக. கழுவத்தில் ரொம்ப விசேஷம் இருக்குது. நல்லா நைஸாக பொடி பண்ணிக்கோங்க, சரிங்களா? நல்லா நைஸாக பொடி பண்ணிவிட்டு அதை என்ன செய்ய வேண்டும், ஒரு அழகாக இது மாதிரி காப்பர் இது மாதிரி நல்ல ஒரு தட்டில் எடுத்துக்கோங்க, சரியா? அந்த தட்டில் எடுத்துக்கோங்க. அதை எடுத்து கொட்டுங்க. கொட்டிட்டு என்ன செய்யணும், வடக்கு பார்த்து உட்காருங்க. சிவப்பு வஸ்திரம், சிவப்பு துணி இருக்கும் பார்த்தீங்களா, சிவப்பு பட்டு வஸ்திரங்களில் வந்து சிவப்பு இந்த சட்டையில் இருக்குது சிவப்பு, இது மாதிரி வச்சுட்டு என்ன செய்கிறீங்க, கீழே விரித்து உட்காந்துக்கணும். உட்காந்துட்டு அந்த மந்திரம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஹரி ஓம் ஸ்ரீ க்ரீம் ஸ்ரீ சர்வதனமே சர்வஜனமே சர்வலோகமே வசி வசி நமக. இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு தடவை நூற்றி எட்டு தடவை எவ்வளோ வேணும்னாலும் சொல்லுங்க. சொல்லி அந்த காப்பரில் அதில் ஸ்ரீ ஸ்டார் நட்சத்திரம் போட்டு ஸ்ரீம் எழுதி யார் வசியமாகணும், கணவன் மனைவி வசியம், அவங்க பேரை எழுதுங்க. என் குடும்பம், என் கணவன், என் பிள்ளைகள் பெயர், கணவன் பெயர், உங்கள் பேரையும் எழுதிக்குங்க, சரிங்களா? அனைத்து பேரையும் எழுதி அந்த மந்திரத்தை சொல்லி நூற்றி எட்டு தடவை சொல்லிட்டு அதை அப்படியே ஒரு டப்பால போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சுட்டு டெய்லியும் சிறிது அளவு புளி இல்லாமல், நல்லா கேட்டுக்கோங்க, புளி இல்லாமல் என்ன செய்யணும், கொஞ்சமாக குழம்புல கீழே இறக்கி வச்ச பிற்பாடு குழம்பில் போடுகிறீர்கள். போட்டு நல்லா கிண்டிடுங்க. கிண்டிட்டு கணவன் மனைவி சாப்பிடுகின்ற பொழுது, குழந்தையெல்லாம் சாப்பிடும் பொழுது உங்கள் இரண்டு பேர்த்துக்கும் சண்டை சச்சரவு வராது, ஒற்றுமை ஏற்படும், உங்கள் பேச்சை கேட்பார்கள், நல்ல வசமாகும். சரிங்களா? குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்பார்கள், நல்ல அது நல்லா படிப்பார்கள். அது ரொம்ப போட்டுறாங்க, தூக்கம் வந்துடும். அப்புறம் வீட்டுக்கார் வீட்டிலே தூங்குவார், அப்புறம் அதுக்கு ஒரு வைத்தியம் பார்க்கணும். சரிங்களா? அப்போ என்ன செய்யணும், அந்த பண்ணிக்கும். பாலில் போடலாம், டீயில் போட்டு குடிக்கலாம். டீயில் போட்டு குடிக்க எனக்கே நிறையா கொடுத்துருக்காங்க, நானே விழுந்திருக்கேன். நம்ம இங்கேயே கொடுக்கலாம். எந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் டீயில் போட்டு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு வசீகரத்தன்மை ஏற்படும். சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியாக இதுக்கான யந்திரம் என்ன வேணும், தன ஆகர்ஷ்ண குபேலட்சுமி யந்திரம், இதை வச்சுக்கோங்க. ஸ்ரீ சக்கரம் வச்சுக்கலாம். சரி, நான் அதிகமாக தனாகர்ஷ்ண குபேலட்சுமி யந்திரம் வச்சு கொடுத்துருக்கேன், நல்ல வசியமாகும். சிதம்பர சக்கரம் ஐம்பத்தி ஒன்று அதை கொடுங்கோ. ஆண் பெண் உறவுகள் வசமாகும், நல்ல மாற்றம் ஏற்படும். இந்த மந்திரங்கள் சொல்லுங்கள். சிதம்பர சக்கரத்துக்கு அந்த மந்திரத்தை சொல்லக்கூடாது, சிவாய நமக சொல்லிக்குங்கோ. அல்லது லட்சுமி நாராயண ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா வைணவர்கள் ராதே கிருஷ்ணான்னு சொல்லிக்குங்கோ. சுதர்சன் சக்கரம் வச்சு வசமாவார், நல்ல மாற்றம் கொடுக்கும். சரி, தொழில் ஸ்தானத்தில் என்ன செய்யலாம்? தொழில் நல்லா வசியமாகறதுக்கு கடை, அதாவது உணவுப் பொருள் கடை, உணவகம், அந்த ஹோட்டல் கடை, அந்த ஹோட்டலுக்குள்ள என்ன செய்யணும், சாம்பார், இட்லியில் சாம்பார் போடலாம், எது வேணுமானாலும் சேர்த்துக்கோங்க. டீ கடை வச்சுருக்கீங்க, டீ கடை ஓடலையா, நல்ல வசமாகுமா, அது டீ கடையில் கொஞ்சமாக டீ தூளில் கொஞ்சமாக ஒ ஒரு கிலோ டீ தூள் இருக்குன்னா அரை டீஸ்பூன் டீ தூளை கலந்து கொடுக்கலாம், நல்லா வசமாகும். டீ ஒரு மா ரொம்ப கொடுத்துறாங்க, வரமாட்டாங்க. ஓரளவுக்கு கொடுத்து ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிடுவாங்க. அந்த டீ அப்பப்போ போட்டு கொடுத்தோம்னா வசமாகும், நல்லா இருக்கும், உற்சாகம் கொடுக்கும், நல்ல மூளை வேலை செய்யும், நல்லா இருக்கும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சு சுத்தமாகும், நல்லா சுறுசுறுப்பு கொடுக்கும், அழகை கொடுக்கக்கூடியது, வசியை கொடுக்கக்கூடிய இது. சரி, இதவே என்ன செய்யலாம், வசியை அஞ்சனமாக வச்சுக்கலாமோ? அது கிராம்பு, ஜாதிக்காய், ஜாதிப்பத்திரி, நான் சொல்லி ஏலக்காய் சேர்க்கலாம். சரியா? இதை மூன்றையும் அது மாதிரி என்ன செய்யணும், ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, கிராம்பு, அதுக்கடுத்து என்னது இதே கடையில் கடைக்கு போங்கோ. எந்த கடைக்கு போகிறீங்க? மூலிகை கடை இருக்குல்ல, அதை யாகஜாம கடைக்கு, அதான் குங்குமப்பூ போட்டால் நல்லது. பச்சை கற்பூரம் போடுங்க, கொஞ்சமாக போட்டு ஒரு உள்ளே எடுத்துக்கலுங்க. சரிங்களா? அதுக்கடுத்து பச்சை கற்பூரம், அதுக்கு அடுத்தபடியாக கோரசுனை, கஸ்தூரி மஞ்சள், பூலாங்கிழங்கு இதெல்லாம் பொடி பண்ணிக்கலாம். பொடி பண்ணி கருக்கிக்கலாம். கருக்கி அரகஜா, புனுகு, ஜவ்வாது இதெல்லாம் சேர்த்துக்குங்க. சேர்த்து ஒரு அளவு கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. சேர்த்து சுத்தமான சந்தனாதி தைலம், அத்தர் இதெல்லாம் சேர்த்து இது மாதிரி காப்பரில் என்ன செய்கிறீங்க, நல்லா போட்டு அப்படியே கருக்கிறீங்க. நல்லா அப்படியே இது பண்ணி கலந்து என்ன செய்ய இது மாதிரி டப்பியில் வச்சுக்கணும். வெள்ளி டப்பியில் வச்சுட்டு, வெள்ளி டப்பி இதெல்லாம் போக முடியாது அப்படின்னா சாதாரண இந்த டப்பியில் வச்சுக்கலாம். டெய்லியும் திளவிடுங்கள். சர்வலோகம் வசமாகும். எங்கு போனாலும் வசமாகும். அதிகாரிகள் சண்டையாக இருக்குது, மனசு நிம்மதி இல்லை, அதை வைங்கோ, நெத்தியில் வச்சுக்கோங்கோ, திலகம் இடுங்கோ, அல்லது உச்சித்தலையில் வச்சுக்கோங்கோ, அல்லது டெய்லியும் வெத்தல் வெற்றிலையில் வைத்து சாப்பிடலாம், அல்லது திருநீற்று பத்தினி அதை வைத்து சாப்பிடலாம். சாப்பிட போகும்போது மந்திரங்கள் ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்களா, அந்த மந்திரங்களை சொல்லிக்கொள்ளுங்கள். வடக்கு பார்த்து வைக்கணும், கிழக்கு பார்த்து வச்சுட்டு வச்சுக்கோங்க, உச்சித்தலையில் வச்சுக்கோங்க, சர்வலோகம் வசமாகும். நல்ல மாற்றம் கொடுக்கக்கூடிய எந்திரங்கள் சொல்லிட்டு மந்திரம் சொல்லிட்டு இதையும் செய்யுங்க. அதுக்கு அடுத்தபடி வியாபார ஸ்தானத்தில் முன் இந்த நிலவு இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி கொஞ்சம் எடுத்து இந்த மோதிர விரலில் தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சி விட்டீங்கன்னா அந்த ஆட்கள் வந்து கொண்டே இருப்பார்கள். இதெல்லாம் இருக்க நாம் உள் வாய் சுத்தமாக இருக்கணும், நல்ல மனசோடு மக்கள் பரிமாறணும். நீங்கள் இதெல்லாம் வச்சுக்கிட்டு சில்லு சில்லுன்னு விழுகாதீங்க, வசமோடு பேசுங்க, சிரித்த முகத்தோடு பேசுங்க, பொறாமையாக பேசாதீங்க, சந்தோஷமாக பேசுங்க. நிச்சயமாக ஜெயிப்போம். சர்வலோகமும் உங்களுக்கு வசமாகி அனைத்து காரியங்கள் வெற்றியாகி கோடி கோடி செல்வத்துடன் நோயும் தீரும். நல்லா கேட்டுங்க, நோயும் தீரும், நல்ல வசம் ஏற்படும், அனைத்து லோகம் வசமாகும். குலதெய்வம் பேசும், இஷ்ட தெய்வம் பேசும், வாக்கு சொல்லுகிறவர்கள், ஜோதிடர்கள், அனைத்து மக்களும் இதை செய்யுங்கள். அனைத்து செல்வத்துடன், கோடானி கோடி செல்வத்துடன் எல்லா செல்வம், எல்லா புகழும், எல்லா கீர்த்தி நிறைந்து கோடீஸ்வரனாகும். அறிவோம் சரிவோம்.